ராதாகிருஷ்ண நகர் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி. விடியாத செயல்படாத அரசு, விடியாத செயல்படாத முதல்வர், விடியாத செயல்படாத சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினருக்கு இந்த இயந்திரம் ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று. வெறும் ஸ்டிக்கர் மட்டுமே ஒட்டி துவக்க விழாவை மட்டுமே நடத்துகின்ற இந்த அரசுக்கு, வெகுஜன விரோத அரசுக்கு மக்கள் நல்ல பாடம் புகட்டுவார்கள். சட்டமன்ற உறுப்பினரை காணவில்லை, நாடாளுமன்ற உறுப்பினரை காணவில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ரீல்ஸில் மட்டும்தான் வருவார். இன்ஸ்டால ரீல்ஸில் மட்டும்தான் என்னம்மா நடந்ததா, வேலை நடந்ததா, அதோட போயிடுவார். காலைல பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் பார்க்கலாம், எங்கேயாவது ஏரியாவில் விளம்பரத்துக்காக பார்க்கலாம், சட்டமன்ற உறுப்பினரை பார்க்கலாம். மற்றபடி அதை இது செயல்படாத இது ஒரு சான்று. பல மாதங்களாக திறந்ததிலிருந்து ஏறத்தாழ ஆறு புள்ளி பூஜ்ஜியம் நாலு கோடியில chennai முழுக்க ஐம்பது இடங்களில் துவக்கப்பட்ட இந்த திட்டம் செயல்படாத அந்த திட்டத்திற்கு செயல்படுமா அப்படின்றது மக்களின் கேள்வி. நன்றி.
எவ்வளோ நாளாக
திறந்த அதாவது ஒரு ஜஸ்ட் வந்து அவங்க ஓப்பன் பண்ணதுலேருந்து துவக்கச்சிலேருந்து ஒரு பத்து நாள் வந்து இந்த இயந்திரம் செயல்பட்டிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய அரசு, அம்மாவுடைய குடிநீர் திட்டம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து தரமான குடிநீர் கொடுத்தாங்க, தரமான செயல்பாடு இருந்தது. இப்போ அதெல்லாம் எங்கே போச்சு? அதுக்கு மாற்று ஸ்டிக்கர் ஒட்டி பச்சையாக இருந்து ப்ளூவாக ஆக்கி, ப்ளூ கலராக ஆக்கி செயல்படுதான்னு கேட்டால் செயல்படலைன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று.
இப்போ இந்த பக்கம் பகுதி மக்கள் அன்றாடமாக வந்து பேருந்து நிலையத்துக்கு போகக்கூடிய
இதே அன்றாடம் வந்து மக்கள் பாருங்க, பஸ் எத்தனை பஸ் நீங்கள் இன்னப்போ வந்து ஒரு பத்து பஸ்ஸுக்கு மேலே வந்து நின்று நின்றுட்டு இங்கே போகிற இடம். பக்கத்தில் ஃபயர் சர்வீஸு, எதிரில் மாமன்ற உறுப்பினருடைய அலுவலகம் எதிரிலே இருக்கு பாருங்க, மாமன்ற உறுப்பினருடைய அலுவலகம். அப்போ இது செயல்படணுமா வேணாமா? அப்போ இது எந்த நிலையில இருக்கோ அதுதான் அந்த மாமன்ற உறுப்பினருடைய அலுவலகம். ஒன்லி கலெக்ஷனும் கட்டிங்கும் கரப்ஷன் மட்டும் செய்யக்கூடிய இடத்துல நிர்வாகம் பூஜ்ஜியமாக இருக்கின்றது. மக்களின் கேள்வி இது, செயல்படுமா? மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி,
வரி பணம் வரி பணம் மக்களோட வரி பணம்.
மக்களோட வரிப்பணம் விரயம், மக்களுடைய வரிப்பணம் வந்து சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்று வேலை. அதாவது chennai நம்ம chennai மாநகரமே நாசமா போற இருக்கிறது தான் வந்து இந்த chennai மாநகர மேயரும் சரி, இருக்கக்கூடிய செயல்படாத அமைச்சரும் சரி, அவரோட துணை நிற்கின்ற அத்தனை மாமன்ற உறுப்பினர்களும் சரி, கேள்விக்குறி. நல்ல விஷயம் நடக்கட்டும். இது அம்மாவுடைய தொகுதி. மீண்டும் அம்மாவுடைய அரசு கண்டிப்பாக edapadiyar தலைமையில் அமையும். மக்கள் நல்ல நிலையில் இருப்பாங்கன்றது எங்களுடைய பதிவு. நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.